மாநில அளவிலான தடகள போட்டிகளில் வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய மாணவிகளுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளியில் இருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். டிஎஸ்பி மற்றும் போலீசார் பூங்கொத்து கொடுத்து தேசிய போட்டியில் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர். மாணவிகளின் வெற்றியை ஏழை மக்களுக்கு ரூபாய் 1 லட்சம் நல உதவி வழங்கி கொண்டாடிய பள்ளி. மாநில அளவிலான குடியரசு தின தடகள போட்டியில் ஈரோடு மாவட்டத்தில் அண்மையில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை லட்சுமிபுரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பயிலும் 4 மாணவிகள் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி ஆபியா 1500 மீட்டர் ஓட்டத்தில் தங்கப் பதக்கமும், 800 மீட்டர் ஓட்டத்தில் வெள்ளிப் பதக்கமும், 3500 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி தனுஷ்கா 400 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி அனுரெக்சி 600 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கமும், மாணவி அக்ஷயா இளையோருக்கான தென்மண்டல போட்டியில் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். மேலும் இவர்கள் நால்வரும் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய மாணவிகளுக்கு மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அப்பள்ளி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதி, காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் ரயில்வே போலீசார், ஆர்பிஎஃப் போலீசார் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் மாணவிகளின் வெற்றியை கொண்டாடும் வகையில் பள்ளி நிர்வாகிகள் அப்பள்ளி அமைந்துள்ள பகுதியில் ஏழை குடும்பத்தினர் 20 பேருக்கு ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான நல உதவிகளை வழங்கி வெற்றியின் மகிழ்ச்சியில் தாங்களும் பங்கெடுத்துக் கொண்டனர்.
வணக்கம், என் பேர் ஆஃபியா. நான் வந்து குச்சமட்டம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நைன்த்து படிக்கிறேன். நான் மாதிரி ஸ்போர்ட்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கேன். அதுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணது வந்து இந்த director sir, principal ma'am, parents, மெயினாக வினோத் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப thank you சொல்லுங்க.
என்ன மெடல் வாங்கியிருக்க?
வந்து ஈரோட்டில் நடந்த ஆர்டிஎஸ் அப்படின்ற இதுக்காக ஸ்டேட் லெவல் நடந்த இதில் நான் 1500ல gold, 800 silver, 3000 bronze, cross கண்ட்ரியில் கோல்டு எடுத்திருக்கேன். ரொம்ப
என்ன மெடல் வாங்கியிருக்க?
அடுத்து நேஷ்னல் லெவல் போகிறேன்.
அவனோட அச்சீவ்மெண்ட் என்ன? அடுத்தது உன்னோட எய்ம் என்ன?
என்னோட aim international, Asian Games and Olympic போகிறதுக்காகவும் நான் இது இருக்கு.